வணக்கம், Checkup நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு Checkup நிகழ்ச்சியில அதுல்யா சீனியர் கேரினுடைய ஃபவுண்டர் மற்றும் CEO திரு ஜி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஸோ அவரை நிகழ்ச்சியில welcome பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
முதல்ல Athulya Senior Care இந்த நிறுவனம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
Athulya Senior Care அது பேர்லேயே வந்து அதனுடைய கம்பெனியோட எங்களோட என்ன வேலை செய்கிறோன்றது வந்துடும். ஸோ பேசிக்காக நாங்கள் வந்து ஒரு senior citizen focused service providers பேசிக்காக.
ஓகே.
அப்படின்னா என்னென்னா, senior citizen focus service providers என்னென்னா முதியோர்களுக்கான ஒரு சேவை செய்கிற ஒரு நிறுவனம். முதியோர்கள்னாலே பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருக்கும் நார்மலாக தெரியுது வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்னா சீனியர் லிவிங் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது எப்படின்னா ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஹோம், ரிட்டையர்மெண்ட் ஏரியா அப்படின்றது.
ம் ம் ம்
ஸோ நாங்கள் என்ன எங்களோட Athulya Senior Care என்ன பண்ணால் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ்க்கு அப்புறமா ஒரு 70 வயசு 75 வயசுக்கு ஆனதுக்கப்புறம் டில் அவங்களோட லைஃப் லாங் வந்து அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் பண்ணுறது தான் எங்களோட நிறுவனத்தோட ஃபண்டமெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதுதான் வந்து நாங்கள் Athulya Senior Care நிறுவனத்தோட அப்ரிவேஷன்ஸ்.
இந்த தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிச்சது சார்?
ஓகே, ஸோ பேசிக்காக வந்து எல்லாத்துக்குமே ஒரு பர்சனல் ரீசன் இருக்கும்.
ம்
அது மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து 3 பேர் இந்த கம்பெனியோட ஃபவுண்டர்ஸு.
ம்
எங்கள் 3 பேருக்குமே ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன் இருந்துச்சு. ஸோ நானும் என்னுடைய இன்னொரு பார்ட்னர் காவியான்றவங்க 2 பேரும் ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு அவங்களுடைய தாத்தா என்ன பண்ணார், ஒரு வாட்டி வீட்டில் இருக்கும்போது அவருக்கு 85 வயசு அப்போ.
ஓகே.
இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி.
ம் ம்
அப்போ வந்து வீட்டில் வந்து தவறி விழுந்துட்டார். இது நார்மலாகவே நடக்கிறது. எல்லா முதியோர்களும் பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் ஃபால்ன்றது ஒரு நார்மலான.
ம் ம்
அப்படி ஃபால் ஆனதுக்கப்புறம் அவருக்கு தேவையானதை வீட்டில் செய்ய வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில் வந்தாலும் அவங்களுக்கு தேவையான போது ஒரு வீட்டுக்கு ஒரு நர்ஸ் வேணும், டாக்டர் வேணும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ தான் இந்த தாட் ப்ராசஸ் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்போ வந்து நிறைய முதியோர்கள் வந்து ஏன்னா அப்போ வந்து நாங்கள்லாம் ஹெல்த் கேர் பேக்ரவுண்டில் வந்ததுனால ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணதுனால ஃப்யூச்சரில் முதியோர்கள் வந்து நிறைய பேர் வர போகிறாங்க. அப்போ வந்து இது மாதிரி எல்லார் வீட்டிலும் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கலாம் நம்ம அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஒரு பர்சனல் ரீசன். இதே மாதிரி தான் என்னோட இன்னொரு ஃபவுண்டர் கார்த்திக்ன்றவர், is a doctor, medical doctor.
ம் ம்
அவர் யூஎஸில் இருந்தார். அவர் ஒரு வாட்டி இந்தியா விசிட் பண்ணும்போது அவருடைய சொந்தக்காரங்களுக்கு இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ தான் வந்து அவரும் வந்து யூஎஸில் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது இதெல்லாம், பட் இந்தியாவில் வந்து இன்னும் ஏன் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வருஷம் முன்னாடி நாங்கள் தாட் பண்ணும்போது எங்களுக்கு நாங்கள் ஆரம்பிச்சது தான்.
ம்
அப்போ தான் இந்த தாட் ப்ராசஸ் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி நாங்கள் ஒரு ஹோம் ஹெல்த் கேர் சர்வீசஸை ஸ்டார்ட் பண்ணோம். இதை வீட்டுக்கு போய் டாக்டர் நர்ஸ் அனுப்புகிற அப்படி ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து Athulya Senior Care இப்படி எவால்வ் ஆச்சு.
ஓகே, ஒரு தாட் ப்ராசஸ் ஆரம்பிச்சது. ஸோ நீங்கள் பார்ட்னர்ஸ் எல்லாம் இருப்பீங்க. ஒரு நிறுவனமாக இதை வளர்த்தெடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இன்னைக்கு Athulya Senior Care வந்து வளர்ந்து நிற்குது. அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து இன்னைக்கு வளர்ந்து நிற்கிற இந்த ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு சீடு வேணும். ஸோ சீடு இருந்தால் தான் அது வந்து க்ரோ ஆக முடியும். அந்த தாட் ப்ராசஸ் தான் எங்களோட சீடு பேசிக்காக. ஆனால் வந்து ஸோ நாங்கள்லாம் வந்துமே ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணி இது மாதிரி ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷன் ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷனால் ஃப்ரம் டே ஒன் வந்து எங்களுக்கு வந்து இது ஒரு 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 பெரிய ப்ரொஃபஷனல் இன்ஸ்டியூஷனாக ரன் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி ஹோம் கேர் நீங்கள் எடுத்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து இன்றைக்கி தேவை இருக்குது, நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அது எப்படின்னா அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஒரு இப்போ வந்து தமிழில் ஒரு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக போனால் தனியாக போகலாம், ரொம்ப தூரமாக போனோம்னா நீங்கள் ஒரு கூட்டமாக போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அன்றையிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது தான், இல்லை நம்ம இது ஒரு இன்ஸ்டியூஷனாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ம்
ஆனால் வந்து அதுக்கு நிறைய வந்து முயற்சி எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் டிஃபைன் பண்ணணும், என்ன மாதிரி வேணும், அதான் இன்றைக்கி என்ன இருக்கிறோன்றதோட இன்னொரு ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்போம், 10 வருஷத்துக்கு எப்படி இருப்போன்றதை வந்து நம்ம செயல்படுத்த அந்த பிளான் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நாங்கள் டே ஒன்லேருந்து அப்படி தான் பிளான் பண்ணோம். என்றைக்கு நாங்கள் 3 பேருமே வந்து இது ஒரு ஒரு Senior Care ஆரம்பிக்கணும்னு நினச்சப்ப ஒரு 5000 அசிஸ்டட் லிவிங் பெட்ஸ் அப்படின்னு வந்து ஒரு கான்செப்ட் எங்களோட, அதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு லெவல் கோல்.
ம்.
அதான் ஃபைனல் கோலாக கேட்டால் இல்லை, ஃபஸ்ட் லெவல் கோல். அதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன வேணுன்றதை ஸோ நாங்கள் அன்னையிலேருந்து ஆரம்பிச்சது வந்து 10 பேருக்கு, 20 பேருக்கு, 100 பேருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணலை. எங்களோட எல்லா தாட் ப்ராசஸுமே ஒரு 5000 பெட்டை நம்ம கிரியேட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன வேணும், அப்படி தான் தாட் பண்ணோம்.
ஓகே
அதனால தான் என்னாச்சுன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இன்றைக்கி நம்ம பேசுகிற இதில் நாங்கள் ஒரு 1000 பெட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணி இன்னொரு 2500 பெட்டுக்கு வந்து பிளானில் கையில் வச்சுருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸ் இருந்ததுனால இது ஒரு நிறுவனமாக இன்றைக்கி வந்து எங்களால் செயல்படுத்த முடிஞ்சது.
ஓகே. ஆரம்ப கட்ட சவால்கள்லாம் என்னென்ன இருந்துச்சு சார்?
இந்த கான்செப்டே வந்து ஒரு சவால் தான் எங்களுக்கு. சீனியர் கேர்னாலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யாருக்குமே தெரியாது. சீனியர் கேர்னாலே பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க, இன்றைக்கும் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ எங்களோட இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இந்த கம்யூனிகேஷன் எங்களுக்கு பெரிய சேலஞ்சஸ். சீனியர் கேர்னா என்னென்னா, ஏன்னா இன்றைக்கி வந்து உண்மையாக சொல்ல நம்ம இந்தியாவில் வந்து அந்த ஸ்டிக்மான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது வயசான அப்பா அம்மா நீங்கள் போய் ஹோமில் விட்டுறியா அப்படின்றது வந்து அதுவே ஒரு பெரிய சேலஞ்ச் எங்களுக்கு.
ஓகே. ம் ம் புரியுது.
அதை புரிய வைக்கிறது தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லெவல் சேலஞ்சு. டெஃபினட்டாக வந்து அதுதான் வந்து எங்களுக்கு கண்டினியூஸ் சேலஞ்சாக இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து இனிஷியல் டேஸில் வந்து ஒருத்தவங்களை வேலைக்கு எடுக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஓல்டேஜ் ஹோம்ஸ் வேலை செய்கிறதா, சீனியர் லிவிங் சீனியர் கேர் ஹோமில் வேலை செய்கிறா. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம்னாலே வந்து ஒரு அதோட ஃபீலிங்கே பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ், ஒரு பழைய கட்டல் பழைய வீடு அது மாதிரி இருந்துச்சு. அதெல்லாமே வந்து நாங்கள் பிரேக் பண்ணணும்னா பீப்புள் வந்து எங்களை பார்த்தா தான் பிரேக் பண்ண முடியும். அதனால எங்களுக்கு வந்து அந்த ஒருத்தவங்களை வந்து நாங்கள் Athulya Senior Care வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் லிவிங் ஹோம் வந்து பாருங்கன்னு நாங்கள் சொல்கிறது வந்து அதுக்கே எங்களுக்கு வந்து பெரிய சேலஞ்ச். அந்த ஸ்டிக்மா பிரேக் பண்ணி கம்யூனிகேஷன் பண்ணி எங்களுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறது இதெல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய சேலஞ்ச். சின்ஸ் நாங்கள்லாம் இன்டர்நேஷ்னலில் பார்த்து லேர்ன் பண்ணாலும் பட் இங்கே இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சேலஞ்ச். இது ஒரு கண்டினியூஸ் சேலஞ்சஸாக நாங்கள் எடுத்துக்கிறோம் தவிர இது ஒரு தடையாக நாங்கள் எதிர்பார்க்கல. பட் அதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ
அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து Athulya Senior Care start பண்ணும்பொழுது இருந்த அந்த எண்ணிக்கை என்ன, இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இதோட எண்ணிக்கை என்னவா இருக்கு, எண்ணிக்கை ரீதியா எவ்வளோ வளர்ந்துருக்கு?
நிறைய கம்பேரிசன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து Athulya senior care assisted living ஹோமாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் 4 ரூமை ஸ்டார்ட் பண்ணோம். 4 பெட்ரூம்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஓகே. ம் ம்
இது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு செக்மெண்ட்காக தான் ஆரம்பித்தோம். அதாவது எல்லாருக்குமே இது கொடுப்போமான்றது கஷ்டம். இனிஷியலாக வந்து அஃபோர்டபுளாக இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து அப்பா அம்மா செய்கிறதுக்கு வசதி இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து செய்கிறதுக்கான இடமே இல்லை. நாங்கள் அந்த மாதிரி செக்மெண்ட்டு தான் ஆரம்பித்தோம். நாங்கள் ஆரம்பிக்கும் போது 4 பெட்டு 4 ரூம் தான் ஆரம்பித்தோம். 2017 ஆரம்பித்தோம் அதை.
ஓகே,
ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து 1000 பெட்டு வந்து ஆப்ரேஷனாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர்.
இன்னொரு 2500 பெட்டுக்கு வந்து ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ இன்னொரு 2 வருஷத்தில் நாங்கள் ஒரு 3500 பெட். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா அதிக எண்ணிக்கையில் இருக்க அதிக highest number of operational beds இருக்கிற சீனியர் கேர் ஹோம்ஸ்னு நாங்கள் மட்டும்தான். அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எம்ப்ளாயிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது பேசிக்காக 3 பேர் 2 பேர் இந்த கம்பெனி இன்றைக்கி வந்து ஒரு 1200 எம்ப்ளாயிஸ் வேலை செய்கிறாங்க எங்ககிட்ட. ஸோ அந்த வந்து எம்ப்ளாயோட சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி ஒரு 30,000 சீனியர் சிட்டிசனுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட ஒரு 1500 பேர் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் வந்து இந்த ஒரு 2017லேருந்து 2024 வரைக்கும் ஆன நம்பர்ஸ்.
நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மூத்த பராமரிப்பு துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அண்ட் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ இதை நம்ம சொல்லணும்னா ஒரு கம்பேரிசன் சொன்னால் தான் உங்களுக்கு வந்து இது கரெக்டான கொஞ்சம் எக்ஸாம்பிள் இருக்கும். ஸோ இந்தியாவில் இன்றைக்கி வந்து ஒரு 7500 பெட்ஸ் வந்து சீனியர் சிட்டிசன், நான் சொல்கிறது வந்து ரிட்டையர்மெண்ட்ஸ் ஹோமும் சேர்த்து சொல்கிறேன், நான் சொல்கிறது அவ்வளோதான் இன்றைக்கி இருக்குது.
ஓகே. ம்
ஸோ அசிஸ்டட் லிவிங் ஹோம்ஸ் எங்களை மாதிரி ஒரு, ஏன்னா அசிஸ்டட் லிவிங் ஹோம்ஸ் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் எல்லாம் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் எங்களுக்கு வந்து யாரும் வாங்க தேவையில்லை. இது வந்து ரெண்டல் கான்செப்ட்.
ம் ஓகே.
நீங்கள் வந்து ஒரு மாதம் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், 10 நாள் இருக்கலாம், வருஷம் ஃபுல்லாக இருக்கலாம், கடைசி வரையும் இருக்கலாம். அப்படி தான் எங்களோட கான்செப்ட். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கான்செப்ட் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து rental concept, not real estate கிடையாது.
ம்
அதனால தான் நாங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் நாங்கள் சேர்த்து சொல்லும்போது ஒரு 7500 பெட் தான் இன்றைக்கி இந்தியாவில் இருக்குது, number of bedrooms for senior citizens.
Okay.
But இந்தியாவோட சீனியர் சிட்டிசன் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 12% ஆஃப் the total population, அதாவது 120 கோடியில் 12% நான் யோசிச்சு பாருங்கள்.
ம் ம்
இது 2050ல் வந்து ஒரு கிட்டத்தட்ட 30% ஆக போகுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி பீப்புள் வந்து இந்தியாவில் வந்து சீனியர் சிட்டிசனாக இருக்க போகிறாங்க, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. இதை நான் உங்களுக்கு கூட கம்பேர் பண்ணோன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கிற சைனான்னு ஒரு நாடு கம்பேர் பண்ணும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலமையில சைனாவில் மட்டுமே 87 லட்சம் சீனியர் கேர் ஹோம்ஸ் இருக்குது. நம்ம இப்போ இந்தியாவில் பேசுறது வந்து 7500 பெட்ஸ் பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி 2024 கம்பேர் பண்ணும்போது அவங்க 87 லட்சம் வச்சுருக்கிறாங்க, நம்ம 7500 வச்சுருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த எவ்வளோ கேப்ஸ் இருக்குன்னு. இன்னைக்கு நிலமையில வந்து ஆஸ் ஆஃப் டுடே வந்து இன்றைக்கி வந்து WHOட அனாலிசிஸ் பிரகாரம், இந்தியனோட ஜீரியாட்ரிக் அசோசியேஷன் அனாலிசிஸ் பிரகாரம் இன்றைக்கி இந்தியாவில் 4 லட்சம் பேருக்கு இந்த மாதிரி கேர் ஹோம்ஸ் தேவைப்படுது.
ம்
அஃபோர்டபுளாக 4 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஹோம்ஸில் வந்து, ஏன்னா நிறைய பேர் இங்கே தனியாக இருக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் இந்த ஸ்டிக்மாவில் தனியாக இருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கு இவ்வளோ இந்த ஹோம்ஸ் தேவைப்படுது. ஸோ அந்த அவ்வளோ கேப்ஸ் இருக்குது இந்தியாவில் மட்டுமே. ஸோ அதனால் இதனோட தேவைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய மார்க், பெரிய தேவைகள் இருக்குது இதுக்கு.
அதே மாதிரி எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு சார் இந்த மூத்த பராமரிப்பு துறை அப்படிங்கிறது? இந்த காலகட்டத்தில் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இது அதான் இந்த ஓகே, நிறைய பேர் இன்றைக்கி வந்து படிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து ஏன்னா சொல்லணும்னா இன்றைக்கி பெரியவங்க இல்லாத வீடே இல்லாத ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஒரு ஃபேமிலியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் சிட்டிசன்றது கண்டிப்பாக இருக்கிறாங்க இன்றைக்கி.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு அக்செப்டன்ஸ் வந்து வந்துடுச்சு. ரெண்டாவது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி வந்து அப்பா அம்மா பார்த்துக்கணும் அப்படின்றது வந்து எவ்வளோ இருக்கிறாங்க. எல்லாருமே ஏன் வந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஹோம்ஸ்லாம் எதிர்பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் எதிர்பார்க்குறாங்கன்னா, நிறைய பேர் இன்றைக்கி அப்பா அம்மா விட்டுட்டு போகணும், அவங்கள வந்து வேறு சூழ்நிலையால் வேறு வழி இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து ஒரு வேலைக்காகவோ இல்லைன்னா வேறு இதுக்காக வெளியூர் நாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ போகிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி அவேர்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் கம்பேரிட்டிவ்லாக 2017க்கும் 2024க்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது தவிர பெரிய லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா மற்ற நாடு கம்பேர் பண்ணும்போது ஒரு வளர்ந்த நாடுகள், வளர்ச்சி இருக்க நாடுகள் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் இதுங்களோட அவேர்னஸ் நிறைய பேர் தேவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னும் வந்து இப்போ நீங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்களுக்கான சலுகை, முதியோர்களுக்கான இதுன்றது வந்து இன்றைக்கி நிறைய விஷயம் இல்லை அவங்களுக்கு.
ம் ம்
அவங்களும் இன்னும் நிறைய கஷ்டப்படுறாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான நீடே கிடையாது. அதனால் வந்து பட் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டை நிறைய நிறைய கவர்மெண்ட்ஸ் இதுக்கு social welfare department, social justice department start பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நிறைய வந்து முன்னைக்கு எவ்வளோ பரவாயில்ல, ஆனால் இன்னும் நிறைய தேவைப்படுது.
ஓகே, அதுல்யா சீனியர் கேரோட அந்த குவாலிட்டி அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, நாங்கள் அதுல்யானே வந்து பார்த்தீங்கன்னா அதுல்யான்றோட பேரே பார்த்தீங்கன்னா வந்து அன்கம்பேரபிள், யூனிக் அப்படின்றத வச்சுருந்தாங்க. ஸோ பேசிக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃப்ரம் டே ஒன் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி 4 பெட் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தோமோ இன்றைக்கி 2500 பெட்டு நாங்கள் வரும்போதும் இல்லை 1000 பெட் ஆப்ரேட் பண்ணும்போது அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் தான் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ பேசிக்காக ஒரு வயசானவங்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மா என்ன ஒரு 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 மகனோ மகளோ இல்லை பேரன் பேத்தி எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதோட அதிகமாக பார்த்துக்கணுன்றது எங்களோட கான்செப்ட்.
ம் ஓகே,
அப்படி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு என்ன வேணால் அவங்களுக்கு காலையில் எழுந்திருந்து நைட் படுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடு அவங்களுக்கு இண்டிவிஜுவல் எல்லாருக்கும் தனி.
எல்லா விஷயங்கள்.
ஏன்னா எல்லாருமே நீங்கள் எதிர்பார்க்குறவங்க அந்த மாதிரி ஒரு அஃபோர்டபுளாக இருக்கிறவங்க எதிர்பார்க்குறவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறாங்க, அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க.
ம்
அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒரு 80 வயசு 90 வயசில் ஒருத்தவங்க பார்க்கும்போது அவங்க யாருமே பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோம் அவங்களாம் வந்து வயசானவங்களை வந்து குழந்தைங்க கூட கம்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் இவங்க குழந்தைகள் கிடையாது. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச குழந்தைகள் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாரையும் பார்த்துருப்பாங்க, நல்லா பெரிய ஸ்காலர்ஸ், நல்லா படிச்சிருப்பாங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பார்க்காத வசதி கிடையாது. இன்றைக்கி வயசாச்சுன்னு ஒரே காரணத்துக்காக அவங்களோட மூவ்மெண்ட் ஹெல்த் முடியாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையானது பேசிக்காக அவங்களுக்கு அவங்களோட பேசிக் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து ஸோ நாங்கள் பண்ணுற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹோம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிடையாது.
ம் ம்
பட் ஆனால் பேசிக்காக வயசானவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஒரு மருத்துவம் சார்ந்த அவங்களுக்கு உதவி. ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்கள வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேர்டேக்கர்ஸ் ட்ரெயின் பண்ணி அவங்கள பார்த்துக்கணும். ஸோ எங்களோட கேர்டேக்கர்ஸு, நர்சஸ்ஸு எல்லாருமே பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒரு ட்ரெயின்டு பீப்புள், ஜீரியாட்ரிக்ஸ் ரன் பண்ணுறது மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஹோட்டல் மாதிரி ஃபுட்டு கொடுக்க முடியாது. இவங்களுக்கு வந்து ஒரு டயட்டீஷியன் மேனேஜ் பண்ணி அவங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும். நிறைய ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு நிறைய பண்ணணும், மைண்ட் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணணும். ஏன்னா தனிமை தான் அவங்களுக்கு பெரிய பெரிய விஷயம். அதே தானே இங்கே எங்ககிட்ட வராங்க.
ம் ம்
ஸோ அதனால் ஃபுட்டு, கிளினிக்கல் கேரு, அதுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸு, அவங்கள எப்பயுமே வந்து ஒரு பிரிஸ்காக வச்சுக்கிறது எனர்ஜி. ஸோ அப்புறம் ரெண்டாவது பேசிக்காக அன்கம்பேரபிள் குவாலிட்டி ஆஃப் அவங்களோட ரூம்ஸு, ஃபெசிலிட்டிஸு, எமர்ஜென்சி பயன்றது, செக்யூரிட்டின்றது ஒரு பயம் இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து எல்லாருமே அதான் ஒரு பெரிய வயசாயிடுச்சு கீழே வந்துருமோன்னு.
ம் ம்
ஸோ அதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு தேவையான வந்து ஒரு கால் பெல் வசதி, பாத்ரூம்லேயும் சரி, நார்மலாக இருக்கும்போதும் சரி, கூட ஒரு கம்யூனிட்டி அவங்களுக்கு வந்து அந்தந்த ஒரு ஒரு யூனிட்டும் வந்து ஒரு கம்யூனிட்டி மாதிரி இருக்கும் எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் அப்பா அம்மா அவங்க பசங்க பார்த்துக்கிறத நல்லா பார்த்துக்கிறோன்ற ஃபீட்பேக் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க எல்லாரும். அதனால தான் நாங்கள் வந்து 4 பெட்லேருந்து இன்றைக்கி 1000 பெட் வரைக்கும் குரோ ஆகிட்டு இருக்கோம்.
அதுல்யா சீனியர் கேர்ல ஒர்க் பண்ணுற உங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து இது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி மட்டும் அவங்க நிச்சயமாக இதை பார்க்கவே முடியாது. வெல் ட்ரெயின், வெல் குவாலிஃபைடாக இருப்பாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க உங்களோட ஸ்டாஃப்ஸ் பொறுத்த வரைக்கும்?
வந்து எங்கள் எல்லா எம்ப்ளாயிஸும் பார்த்தீங்கன்னா எல்லா லெவல்லையும் சரி, ஏன்னா எம்ப்ளாயிஸும் நாங்கள் சொல்கிறது வந்து பார்த்து ஒரு செக்யூரிட்டிலேருந்து, ஹவுஸ் கீப்பிங்லேருந்து, டயட்டிஷியன்லேருந்து, ஒரு ஃபுட் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து, கேர்டேக்கர்ஸ்லேருந்து, டாக்டர்ஸ்லேருந்து, ஃபிசியோதெரபிஸ்ட்லேருந்து, எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு ஆட்டிடியூட் வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
அதாவது இவங்களை பார்த்துக்கிற அந்த பொறுமை, பேஷன்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனால் நாங்களே வந்து அதுல்யா அகாடமின்னு ஒன்று அதுல்யா அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு 1000 பெட் ரன் பண்ணோன்னா எங்களுக்கு ஒரு 1000 கேர்டேக்கர்ஸ் எங்களுக்கு தேவை. இன்றைக்கி வந்து ட்ரெயின்டு ஜீரியாட்ரிக் ட்ரெயின்டு கேர்டேக்கர்ஸ் இருக்கிறாங்கன்னா இல்லை இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து நாங்களே என்ன பண்ணியிருக்கோம், கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட சேர்ந்து, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட சேர்ந்து தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் வந்து ஒரு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணி ஜீரியாட்ரிக் அசோசியேஷன், ஜீரியாட்ரிக் அசிஸ்டன்ட் develop பண்ணி நாங்களுமே வந்து ட்ரெயின் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ அதனால் எல்லா லெவலுக்கும் எம்ப்ளாயிஸ்க்கு மெயினில் சொல்கிறது பொறுமை.
ஓகே. ம் ம்
ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து முதல் பொறுமை, ரெண்டாவது வந்து அந்த ஆட்டிடியூட் வந்து அவங்களை சொல்கிறது கேட்கணும். எல்லா எம்ப்ளாயும் பார்த்தீங்கன்னா ஐஎம் அதுல்யா அப்படின்னு அவங்க ரெப்ரசென்ட் பண்ணுறது தான் எங்களோட கான்செப்ட். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐஎம் அதுல்யா, நான் வந்து என்ன அதுல்யானே எல்லாமே நாங்கள் எல்லாரும் செய்வோம்னு சொல்லி யார் போனாலும் சரி, நீங்கள் யாரும் நான் யாரும் இல்லாமல் அவங்கவுங்க வேலையை செய்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கல்ச்சர் கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதனால தான் எல்லா முதியோர்களும் எங்கள்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதுல்யா சீனியர் கேர்ல வந்து டெக்னாலஜி எந்த அளவுக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு சார்?
கரெக்ட். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் டெக்னாலஜி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
எஸ்.
ஸோ நான் சொன்ன மாதிரி முதியோர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து அவங்களோட பேசிக் டெய்லி அவங்களோட பேராமீட்டர்ஸ். ஏன்னா எங்ககிட்ட இருக்கிறவங்க வந்து சிலர் 90 வயசு, சாரி மோஸ்ட்லி 90 வயசு, சிலர் 100 வயசுலாம் இருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட பேசிக் பேராமீட்டர்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய மானிட்டர் பண்ணணும்.
ம் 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 ம்
அதுக்கு நம்ம வந்து இப்போ இவங்க யாருமே கையில் ஒரு டிவைஸ் பண்ணணும், கழுத்தில் ஒரு டிவைஸ் பண்ணணுன்ற மாதிரிலாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், பெட்லேயே ஒரு டிவைஸ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு டெக்னாலஜி. அந்த டிவைஸ் பார்த்திங்கன்னா எங்களோட டெய்லி ஸ்லீப் பேட்டர்ன், அவங்களோட பிபி, அவங்களோட பல்ஸ் ரேட்டு, அவங்களோட ஆக்சிஜன் பேராமீட்டர்ஸ்லாம் எங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டாக சொல்லிவிடுவாங்க. இது ஒரு டெக்னாலஜி.
ம்
இது இல்லாமல் எங்களோட டெய்லி டேட்டா இன்ஃபர்மேஷன்ஸ், வைட்டல்ஸ் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஏன்னா எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும்.
ம்
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு டெய்லி வந்து அவங்களோட பேராமீட்டர்ஸ், வைட்டல்ஸ் பேராமீட்டர்ஸ் சொல்லுவோம். காலையில் வந்து ஒரு 8 மணிலேருந்து 11 மணிக்குள்ள அவங்களோட வைட்டல்ஸ் பேராமீட்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போகிற மாதிரி ஒரு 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 கம்யூனிகேஷன்ஸ் அவங்களுக்கு சிஸ்டம் இருக்குது. எல்லா ஃபேமிலிக்கும் போயிடும்.
ஓகே.
எனி திங் வந்து இவங்களோட டெய்லி டேட்டாவை மானிட்டர் பண்ணுறதுக்கு நாங்கள் கேர் பிளான்ஸ்னு வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் ம்
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், சில குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரம் டே ஒன் வந்து ஒரு கான்செப்ட்னால ஸ்டார்ட் பண்ணதுனால இன்டர்நேஷ்னல் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
நேஷ்னல் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நாங்கள் சிஸ்டமில் ஃபுல்லி டிஜிட்டலைசேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் ஃபியூ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எங்களோட என்டையர் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஆகிடும். So everything will be digitalisation ஆகிடும்.
Okay
அதனால் அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி ட்ரிவன் கம்பெனியை நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம் இப்போ.
ஓகே. இப்போ அதுல்யா சீனியர் கேர்ல நாங்க இந்த முயற்சியை வந்து புதுசா எடுத்திருக்கோம், இந்த திட்டம் வந்து நாங்க புதுசா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கான்செப்டே புதுசு தான்.
ம் ம்
ஸோ நாங்கள் என்டர் பண்ணாலும் ஆக்சுவலாக இப்போ நாங்கள் வந்து இப்போ இன்னொருத்தரை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுக்க முடியாது.
ம்
எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுல்யா பார்த்தா ரெஃபரன்ஸ் எடுக்கிற மாதிரி. ஏன்னா நான் சொல்லுவேன் 2017 உண்மையாக சொல்லணும்னா கூகுள் டிரைவில் கூகுள் ஷீட்டில் வந்து இது சர்ச் இன்ஜினில் வந்து அசிஸ்டட் லிவிங் போட்டால் இந்தியாவில் வராது. ஆனால் எனக்கு அசிஸ்டட் லிவிங்ன்ற பேர் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன்.
ம்
அதனால் நிறைய நாங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நான் இது வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பல லட்சம் பெட் கிரியேட் பண்ணணும். இந்தியாவிலே ஒரு 4 லட்சம் பெட் கிரியேட் பண்ணணும். எங்களால் நாங்கள் ஒரு 5000 பெட்டோ இல்லை 10,000 பெட்டு கிரியேட் பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்து கிரியேட் பண்ணுறதுனால நிறைய முயற்சிகள் நாங்கள் பேசிக்காக வந்து எண்ட் ஆஃப் the டே அந்த கிளைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதியோர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்கன்றது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி அதை பார்த்துட்டு எல்லாரும் எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே. அதுல்யா சீனியர் கேரோட அந்த ஃபியூச்சர் பிளான்ஸ் எல்லாம் என்ன சார்?
இந்தியாவில் ஒரு 4 லட்சம் பெட்டு தேவைப்படணும்னா எங்களால் வந்து அட்லீஸ்ட் ஒரு 40-50,000 பெட்டாக கிரியேட் பண்ண முடியுமான்றது தான் எங்களோட இம்பார்ட்டண்ட் ஒரு இமீடியட்டாக எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற கோலு.
ம்
ஸோ அதுக்கான ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து இப்போதைக்கு இன்றைக்கி வந்து எல்லா மெட்ரோ டயர் 1 சிட்டிஸ்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் தேவைப்படுது. இப்போ ஸோ எல்லா சிட்டிலையும் வந்து இந்த சர்வீஸ் தேவை தான் கண்டிப்பாக.
ம் ம்
இது வந்து தேவையா தேவையில்லைன்னு ஃபீஸிபிலிட்டியே பண்ண வேண்டாம், கண்டிப்பாக தேவை.
ஓகே
ஸோ எங்கெங்கெல்லாம் எங்களால் இப்போ நாங்கள் சவுத் இந்தியாவில் வந்து ப்ரெசன்ஸாக இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கொச்சின், பெங்களூரு, ஹைதராபாத், இந்த எல்லா ஊர்லேயும் இப்போதைக்கு நாங்கள் பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
பட் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா சிட்டிஸையும் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் ஒரு பிரான்ச்சஸ் கண்டிப்பாக வைப்போம்.
ம் ம் ம்
அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு 50,000 பேரை நாங்கள் சீனியர் சிட்டிசன் பார்த்துக்காக முடியுன்ற ஒரு சூழ்நிலை வர வரைக்கும் எங்களோட முதல் கோல் வந்து முயற்சி போயிட்டே இருக்கும்.
ஓகே. அடுத்த ஒரு 5ல இருந்து 10 வருஷத்துக்குள்ள Athulya Senior Care நிறுவனம் அப்படிங்கிறது எந்த ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கனவா இருக்கு?
பல விஷயத்தில் பல கோணங்கள் எங்களோட கனவுகள் இருக்குது. முதல் கோணங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி முதியோர்கள் பராமரிக்கிற கூடிய சேவையான இந்த நிறுவனம் வந்து இந்தியாவில் வந்து பெரிய நிறுவனமாக இருக்கும் எங்களுக்கு. அது வந்து அதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பெரிய மார்க்கெட் ஷேரில் ஒரு 50,000 பேர் பார்த்துக்கிறோம், 5 லட்சம் பேர்னா ஒரு அதிகமான எண்ணிக்கையில் முதியோர்களை பராமரிக்கக்கூடிய சென்டராக நாங்கள் இருப்போம். ரெண்டாவது வந்து இந்த சீனியர் கேர்ன்ற இந்தியாவில் ஒரு Senior Care அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கான முயற்சி அவேர்னஸ் கொடுத்ததுக்கு இந்த வந்து எல்லாருக்கும் இந்த இந்தியா முழுக்க இருக்கிறவங்களுக்கு வந்து சீனியர் கேர்னா என்ன, ஏன் வந்து வயசானவங்களை பார்த்துக்கணும், வயசானவங்களுக்காக என்ன இருக்குது, அந்த ஸ்டிக்மா பிரேக் பண்ணுறதுல நாங்கள் ஒரு ஃப்ரண்ட் ரன்னாக இருப்போம், கண்டிப்பாக இருப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாலிசி இது வந்து இது நாங்கள் மட்டுமே, ஏன்னா ஒரு ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி மட்டும் இது பண்ண முடியாது. வந்து நிறைய வந்து கவர்மெண்ட்டோட பாலிசி மேக்கிங் நிறைய இருக்குது.
நிச்சயமா.
ஸோ நாங்கள் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அதுல்யா பார்த்தீங்கன்னா Government of India, Government of தமிழ்நாடுல பாலிசி மேக்கிங்கில் நாங்களும் இருக்கிறோம். இப்போ நாங்களும் வந்து ஒரு முதியோர்கள் பாலிசிகளில் எங்களோட அட்வைஸும் கேட்குறாங்க. ஸோ நாளைக்கு ஒரு பெரிய பாலிசி கிரியேஷன் பண்ணுறதுக்கு நாளைக்கு இப்போ மற்ற வளர்ந்த நாடுகள் இப்போ அமெரிக்கா, இன்றைக்கி வந்து ஐரோப்பா, இந்த வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி இந்தியாவிலையும் சீனியர் சிட்டிசனுக்கான தேவைகள் நிறைய வரும்போது அதில் வந்து எங்களுடைய பங்களிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பெரிய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எங்களோட 80% எங்களோட எம்ப்ளாயிஸ் வந்து உமன் எம்ப்ளாயிஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மரியாதையான ஒரு கேர்டேக்கர்ஸ்ன்ற ஒரு ஜாப் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக, அதே நேரத்தில் அவங்களுக்கு நல்ல வருமானம் வந்து அவங்களுக்கு ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரி ஒரு 50,000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு கிரியேட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை ரெக்கக்னைஸ் பண்ணது எங்களோட கம்பெனி தான். ஸோ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி வந்து எங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து Senior Care இண்டஸ்ட்ரியிலே ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா. அது மாதிரி எல்லா விஷயத்துலையும் நாங்கள் வந்து முதல்ல நிற்கிறோம் இன்றைக்கி. இப்போ வந்து சீனியர் கேர்னா என்னன்னு எல்லாருமே எனக்கு உலகத்தில் இருக்கிறவங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறோம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நாளைக்கு கொண்டு போகும். ஸோ அது மாதிரி பல கோணங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முன்னோடியாக இருக்கணும், ஒரு லீடர், மார்க்கெட் லீடராக இருக்கணுன்றதை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ.
ஓகே. ஸோ இந்த ஸ்டிக்மாவை பிரேக் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது சார். ஏன்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பேரண்ட்ஸை போய் ஹோமில் விட்டுடுறீங்களா அப்படிங்கிற ஒரு கொஷினை வந்து சொசைட்டி ரொம்ப ஈஸியாக வந்து கேட்டுருவாங்க. பட் அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும். பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு டைம் இல்லாமல் என்னவா வேணாலும் இருக்கலாம். பட் இந்த ஸ்டிக்மாவை பிரேக் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா இப்போ வரைக்கும் உங்களுக்கு இருக்கு?
இல்லை, அது வந்து இது வந்து நாங்கள் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு சில வருஷங்களுக்கு இது வந்து ஒரு கண்டிப்பாக வந்து தொடர் முயற்சி தான் இருக்கும். இது வந்து உடனே பிரேக் பண்ண முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா நம்மளோட இந்தியாவில் இருக்கிற பீப்புளோட மைண்ட் செட் அப்பா அம்மா பார்த்துக்கணுன்றது, ஆனால் அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் வீட்டில் வச்சு பார்த்துக்கணுன்றது தான் இன்றைக்கி இருக்கிற மைண்ட் செட் எல்லாருக்குமே. அவங்க வந்து ரொம்ப வந்து அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்றது மாதிரி தான் பார்த்தாங்களே தவிர அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, வயசானவங்க என்ன நினைப்பாங்கன்னு யாரும் பார்த்துக்க மாட்டேன்றாங்க.
ம் ம்
நான் அப்பா அம்மா அம்மா எல்லாருக்குமே வந்து மனசில் எதாவது பண்ணணும்னு இருக்கும். ஐயோ நான் வந்து இவங்களுக்கு ஏதாவது, ஏன்னா அவங்களால இருக்க முடியாது. ஆனால் அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுல்யா, நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி அதுல்யாவில் வந்து இருந்தால் பெருமையாக சொல்கிற அளவுக்கு நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா வந்து அதுல்யாவில் விட்டுருக்கேன்றது அவங்க முன்னாடி வந்து ஓல்டேஜ் ஹோம் விட்டுருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம்
ஆனால் அந்த சூழ்நிலை இன்றைக்கி மாதிரி எங்ககிட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 1500 பேர் கிட்ட எங்கிட்ட அட்மிஷன் வந்துட்டு போயிருக்காங்க. சில பேர் பர்மனெண்ட்டாக இருக்கிறாங்க. நாங்கள் முதல் முதல் 2017 எங்ககிட்ட சேர்ந்தவங்க இன்னும் எங்ககிட்ட இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷமாக எங்ககிட்ட இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க சேரும்போது 92 வயசு, இப்போ 98 வயசாகுது, இன்னும் இருக்கிறாங்க.
ம் ம்
அது மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லாம் இவங்க வந்து அது மாதிரி வந்து பார்த்து இந்த மாதிரி ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இருக்குது, ஒரு தனியாக. ஏன்னா நீங்கள் வீட்டில் ஒரு 90 வயசு அவங்களை பராமரிக்க பண்ணினா அவங்களுக்கு சாப்பாடு, செக்யூரிட்டி, அவங்களுக்கு வந்து ஒரு நர்ஸ் வந்துட்டு போகணும், டாக்டர் வந்துட்டு போகணும், எமர்ஜென்சினா அவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். அது சாதாரண விஷயமே கிடையாது.
நிச்சயமா.
நீங்கள் உள்ளூரில் இருக்கும்போதே அந்த கஷ்டம், நீங்கள் கூட இருந்தாலே கஷ்டம். நீங்கள் வெளியூர் வேலை செஞ்சீங்கன்னா யோசிச்சு பாருங்கள் உங்கள் நிலமையை. 24 ஹவர்ஸ் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பற்றி நினச்சிட்டே இருக்க முடியும். இப்போ அமெரிக்காவில் இருக்கிறாங்கன்னா அங்கே பகல், இங்கே நைட்டுனா நைட்டில் அவங்களால தூங்க கூட முடியாது. அப்பா அம்மாக்கு என்ன எமர்ஜென்சியில் என்ன நடக்கும்னு பயம் இருக்கும். இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இவங்களுக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. அவங்க அப்பா அம்மா பையன் கூட இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் அவங்களால போக முடியாது.
ம் ம் ம்
ஸோ அவங்க சுதந்திரமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதே நேரத்தில் சேஃபாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணுறது என்னென்னா, முதல்ல நீங்கள் வந்து எங்களோட இடத்த பாருங்கள், ஏன்னா நாங்களால் தான் வந்து பர்மனெண்ட்டாக வாங்குறதோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ கிடையாது. எங்களோட மாடல் பார்த்தீங்கன்னா சில வாரங்கள் தங்கலாம், சில நாட்கள் தங்கலாம், சில மாதங்கள் தங்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க விட்டு பாருங்கள், அவங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள், அவங்க பிடிக்கட்டும், நல்லா இருக்குதா பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறவங்க தான். அதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலே இன்றைக்கி வந்து 5 சென்டர் வச்சுருக்கோம். இப்போ 6, 7, 8 சென்டர், இன்னும் 3 சென்டர் சைன் எங்களுக்கு க்ரோ ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ பேர் பார்க்கும்போது தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வருவாங்க. நிறைய பேர் இந்த இடத்த பார்த்துட்டு பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை நான் இங்கேயே சந்தோஷமாக இருக்கிறேன், இங்கேயே இருந்துறேன்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுள் கொடுக்குறாங்க. ஸோ பேசிக்காக நான் சொன்ன மாதிரி எங்ககிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பார்த்துக்கிறேன், இப்போ சந்தோஷமாக இருக்கிறோம், நானும் நல்லா இருக்கிறேன்.
ம் ம்
ரெண்டு பேருக்கும் ஒரு கில்ட் யூஸ்வலாக இருக்கும், ஐயோ நான் அப்பா அம்மா பார்த்துக்கலையேன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இவங்களுக்கும் ஐயோ என் பையனுக்கு கஷ்டமாக கொடுக்குறேன்னு, பொண்ணு கஷ்டமாக, அதெல்லாம் இப்போ பிரேக் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால் இது வந்து இப்போ நாங்கள் வந்து சவுத் இந்தியாவில் தான் இந்த சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரிலாம் சொல்கிறது.
ம்.
பட் வந்து இந்தியா ஃபுல்லாக இதை தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நிலைமை எல்லாருக்குமே. அது புரிய வைக்கணும்னா இது வந்து ஒரு உடனே நடக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் நிறைய பேர் அதுதான் நாங்கள் இந்த கவர்மெண்ட் கூட நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய ஆர்கனைசேஷன் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய சவால் தான். ஆனால் வந்து ரொம்ப தூரத்தில் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் ரொம்ப தூரத்தில் இல்லை. இன்னும் கொஞ்ச நாளில் மற்ற நாடு மாதிரி இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வந்து அவங்களை போய் ஒரு நல்ல ஒரு ஹோமில், ஒரு அசிஸ்டட் லிவிங் ஹோமில் விட்டுருங்க. அசிஸ்டட் லிவிங்ன்ற கான்செப்ட் வந்து அந்த ஓல்டேஜ் ஹோம்ன்ற கான்செப்டை மறைஞ்சி அசிஸ்டட் லிவிங் கான்செப்ட் வந்துச்சுனாலே அவேர்னஸ் வந்துச்சுன்னு வந்துடும்.
இப்போ அதே மாதிரி இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கொண்டு வந்து விடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி தேவைப்படலாம். ஸோ அப்போ 24/7 ஏதோ ஒரு டாக்டர்ஸ் அவைலபிள் இருக்கிற மாதிரி உங்களோட அதுல்யா சீனியர் கேர்ல நீங்க ஸ்கெடியூல்ஸ்ல இருக்குமா?
எல்லா Athulya Senior Care, அது வந்து 30 பெட்டாக இருந்தாலும் சரி, 200 பெட்டாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து 30 பெட்ரூம் ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம், 200 பெட்ரூம் ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம். ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா எங்களை ஸ்டாண்டர்டாக ஒரு ப்ராசஸ் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே.
கம்பல்சரி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேர்டேக்கர்ஸ் இருப்பாங்க, ஒரு குவாலிஃபைட் நர்ஸ் இருப்பாங்க, ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் வந்து விசிட் பண்ணி வருவாங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க.
ம் ம் ம்
பெரிய ஃபெசிலிட்டிஸ் தான் medical officer round the clock இருப்பாங்க.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு ஹோம், ஒரு அசிஸ்டன்ட் லிவிங் ஹோம், மெடிக்கல் ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது.
ம்
கண்டிப்பாக வந்து ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாது தான் எங்ககிட்ட வந்து இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அந்த ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்கும். ஆனால் நாங்கள் எங்கள் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நாங்கள் எப்படி வச்சிருப்போம், எல்லா ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி கூட்டு போகிற மாதிரி வச்சிருப்போம்.
ம் ம்
So பேசிக் ஃபஸ்ட் எய்டு, இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்டு வந்து நாங்கள் எங்ககிட்ட இருக்கிறவங்க வந்து பண்ணிவிடுவாங்க.
okay.
நர்சஸோ டாக்டர்ஸோ 24 ஹவர்ஸ் இருப்பாங்க, அவங்க பண்ணிவிடுவாங்க.
ம் ம்
அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இன்டர்வென்ஷன் தேவைப்படுதுன்னு போது பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக கொண்டு போய்டுவோம். நாங்களும் ஆம்புலன்ஸ் வச்சிருக்கோம், அது மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட டைப் போட்டு வச்சிருக்கோம். ஸோ அத்துல்யிலேருந்து வராங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லா யூனிட்லையும் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அவங்க எந்த கேள்வியும் கேட்காம ரெஸ்பான்ஸ். ஏன்னா நாங்களும் பார்த்தீங்கன்னா டைம் டிஃப்ரென்ஸ்னால அவங்க ஃபேமிலியில் வந்து எமர்ஜென்சியில் கம்யூனிகேட் பண்ண முடியும், சில டைமில் பண்ண முடியாது. பட் ஆனால் எமர்ஜென்சி நாங்கள் வந்து அந்த ரெஸ்பான்ஸ் இருப்போம்.
ம் ம்
அதுதான் எங்களோட பெரிய சக்ஸஸ். இன்றைக்கி அதுல்யாவோட பெரிய சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கலாக வந்து எந்த விஷயம் வந்தாலும் எங்களால் மேனேஜ் பண்ண முடியுது, இல்லைன்னா இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுது. பல பேரோட வந்து அந்த மாதிரி ஒரு சேஃப்டி இந்த செக்யூரிட்டிக்காக ரொம்ப வந்து நாங்கள் வந்து கேர் எடுத்துக்கிறோம். நாங்கள்
சார், அதுல்யா சீனியர் கேர்ல இருந்து நீங்க மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன?
நான் வந்து சொல்ல வேண்டியது என்னென்னா, நாங்கள் இந்த ஒரு 10 வருஷமாக இந்த Athulya Senior Care நிறுவனத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதியோர்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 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 வளர்ந்த குழந்தைகள், எல்லாம் தெரிஞ்ச குழந்தைகள், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் வேணும் எதிர்பார்க்குறாங்க. அவங்க கூட பேசுறது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் வயசாகிடுச்சு, எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கார்னரில் இருங்க, நீங்கள் எதுவும் தெரியாது அப்படின்றது வந்து ரொம்ப வந்து அவங்க வந்துட்டு அவங்க வந்து அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா நடக்க முடியல என்னால், அந்த ஒரு ஹெல்த் ரீசனுக்காக எங்களை வந்து தனியாக ஒதுக்கிடுறாங்க அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க எதிர்பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் எதிர்பார்க்குறாங்க. எங்கிட்ட பேசணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், எங்கூட ஷேர் பண்ணுங்கள் பேசிக்காக. அது மாதிரி வந்து ஒரு ரொம்ப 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 சிறிய சிறிய சின்ன சின்ன விஷயம் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கும்போது அவங்களோட சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து அதுல்யா சீனியர் கேரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கேரிங் ஃபார் சீனியர்ன்ற ஒரு கான்செப்ட் எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணுறோம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு இந்த சொசைட்டி வந்து வயசானவங்களை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேரிங் அவங்களுக்காக என்ன சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறது வந்து ஒரு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுத்தும். நல்லா வயசானவங்களை வந்து வயசாயிடுச்சுன்னு ஒதுக்கி வைக்காமல் அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ நம்மளால் பண்ணால் அவங்களோட பிளெஸிங்ஸ் நம்மளுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
Sir, thank you so much. நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Athulya Senior Care அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸே வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தான். 2017 ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெருசாக நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. இன்னும் 5-10 வருஷத்தில் உங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே சக்சீடாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
நன்றி. Thank you.